பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
ஒழுங்குமுறையா நாத்தநடு எனும் தலைப்பில் நாட்டுப்புற பாடல் அமைப்பில் எழுதிய என் பாடலை இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒழுங்குமுறையா நாத்தநடு. ஒழுங்குமுறையா நாத்தநடு செல்லம்மா, நீ ஒழுங்குமுறையா நாத்தநடு செல்லம்மா, வெறப்பு ஓரம் பார்த்து ஆழ நடு செல்லம்மா, சிந்தாம நாத்த போடு செல்லையா, நீ சிந்தாம நாத்த போடு செல்லையா, நான் சரியாத்தான் நட்டு வரேன் செல்லையா, பதமாத்தான் கட்டியிருக்கேன் நாத்தம்மா, நான் பதமாத்தான் கட்டியிருக்கேன் நாத்தம்மா, சும்மா பழிப்பு காட்டி இழிக்காதே செல்லம்மா, சும்மா பழிப்பு காட்டி இழிக்காதே செல்லம்மா, நாத்தோடு முள்ளிருக்கு செல்லையா, நாத்தோடு முள்ளிருக்கு செல்லையா, அது நகசதையை கிழிச்சிடுச்சு செல்லையா, நகசதையை கிழிச்சிடுச்சு செல்லையா, மனசெல்லாம் வலிக்குதடி செல்லம்மா, எம் மனசெல்லாம் வலிக்குதடி செல்லம்மா, கை மருந்திருக்கு தடவட்டுமா செல்லம்மா, கை மருந்திருக்கு தடவட்டுமா செல்லம்மா, பரிசந்தான் போடு முன்னே தொடலாமா, நமக்கு பரிசந்தான் போடு முன்னே தொடலாமா, ஊர் பல்லு மேலே நாக்க போடும் என் மாமா, ஊர் கண்டபடி பேசுமாமா, கால நேரம் பார்த்து வரேன் செல்லம்மா, நல்ல கால நேரம் பார்த்து வரேன் செல்லம்மா, நாம் மாலை மாற்றி மனம் முடிப்போம் செல்லம்மா, நாம் மாலை மாற்றி மனம் முடிப்போம் செல்லம்மா, கச்சிதமாக சொல்லி புட்டே என் மாமா, கண கச்சிதமாக சொல்லி புட்டே என் மாமா, நாம் கணக்காக வாழ்ந்திடலாம் என் மாமா, தான நன்னே தன்னா நன்னே தன்னானே, தான தான நன்னே தன்னா நன்னே தன்னானே, தான தான நன்னே தன்னா நன்னே தன்னானே.
வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், ஒழுங்காக நாற்று நடு செல்லம்மா என்ற தலைப்பிலே அந்த அழகான நாட்டுப்புற பாடலை காதல் கவிதையாக தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. ஆமாம், கழுத்திலே தாலியை போட்டுவிட்டு நீ ஒழுங்காக திருமணம் செய்ய வேண்டும் என்ப அந்த ஒழுக்கத்தையும் அதிலே வலியுறுத்தி இருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். ஒரு நாட்டுப்புற பாடலை அழகாக கொண்டு வந்திருந்தீர்கள். அந்த நாற்று ஒழுங்காக நடப்படாவிட்டால் விளைச்சல் குறைவாகத்தானே இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை ஆடி மாதத்துக்குரிய ஒரு பாடலாக அந்த பாடல் இருந்திருந்தது. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஜலநாதன் ஐயா. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இன்றைய கவிதை களம் கவிஞர்களின் விருப்பு தலைப்பிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேயர்களே.